கோவை சூலூர் அருகே இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி பொதுமக்கள் மயானத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை சூலூர் அடுத்த நல்லூர் பாளையம் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான இலவச வீட்டுமனை பட்டாசு கேட்டு கடந்த ஓராண்டுக்கும் மேலாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறையினர் மனு அளித்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள பத்தொன்பது புள்ளி முப்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள மயான இடத்தில் ஐந்து ஏக்கர் போக மீதமுள்ள இடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வீட்டுமனை பட்டாவாக தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் இது தொடர்பாக கடந்த சுதந்திர தின விழாவின் போது கடந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வழங்கப்பட்டது. ஆனால் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த திங்கட்கிழமை செக்கு கோட்டாட்சியரை சந்தித்து பேசும்போது தீர்மானம் நகல் கோட்டாட்சியருக்கு அனுப்பப்படவில்லை என்பதறிந்து அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் இன்று வட்டார வளர்ச்சி அலுவலர் சந்தித்து பேசினர். இதில் உடன்பாடு எடுபடாத நிலையில் மாலையில் மயானத்தில் குடியேறி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போலீசார் மற்றும் வதம்சேரி கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரவு ஒன்பது மணி வரை நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இது தொடர்பாக ஓடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வருவாய்த்துறையினர் உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதுபோன்று இந்த பகுதியில் கேட்டு மயானத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
நான் என்ன சொல்றேன்னா, இங்க நீங்க வந்திருக்கீங்க இல்லையா, இங்க வந்ததுக்காக நாங்க வந்தோம்னு நினைக்கிறீங்களா, உங்க பாதுகாப்புக்காக வந்தோம்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படின்னு தெரியாது சார். ஆனா நாங்க வந்தா கரெக்டா நீங்க வர்றீங்க.
தெரியாது, நாங்க அதை படிச்சிருக்கிறோங்களா?
நல்லா புரிஞ்சுக்கங்கம்மா.
வந்தா நான் எப்பவுமே இங்க இருந்து எங்களை அனுப்புறதா பாக்குறேங்க. திரும்பி வந்து இதுக்கு என்ன முயற்சின்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க சார்.
ஏன் அனுப்புறதுக்கு நினைக்கிறோம்? நியாயம், நியாயமான விஷயம். ஏன் அனுப்புறதுக்கு நினைக்கிறோம்? உங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம். கரெக்டா? எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கு. எல்லாரையும் விட்டுட்டு இந்த நேரம் எல்
எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு தெரியாம நாங்க போக மாட்டோங்க சார்.
அம்மா, பட்டாவுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு மட்டும் நான் உங்ககிட்ட கேட்கறேன். என்னன்னு சொல்லுங்க, பேசலாம். நீங்க என்னன்னு கேக்குறீங்க இல்லையா, எனக்கு முடிவு தெரியலங்கிறீங்க இல்லையா, தற்போதைய சூழ்நிலை என்ன, எங்க இருக்கு, தயவு செய்து அதை புரிஞ்சுக்குங்கன்னு சொல்றேன். என்னன்னா, இப்ப தற்போதைய சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சிச்சுன்னா நம்ம போராடுற முறையை வந்து வழிப்படுத்தலாம். போராட்டம் தப்புன்னு யாருமே சொல்லல, அதுக்கு ஜனநாயகத்துல கண்டிப்பா உரிமை இருக்கு.
எப்படிங்க சார் ஒன்றரை வருஷம் போராடு எதுவுமே கிடைக்கலைங்களே.
என்னதுங்கம்மா?
ஒன்றரை வருஷமாச்சாலுங்க இந்த இடத்துல வந்து போறோம்.
மூணு வருஷம் நாங்க இந்த மனு கொடுத்து போராடிட்டு தான் இருக்கிறோங்க. எங்களுக்கு எந்த பதிலும்
கண்டிப்பாங்கம்மா,
நீ அன்னைக்கு சொல்லிட்டு போனாங்க மூணே
இல்லையே.
கண்டிப்பா.
மாசத்துல உங்களுக்கு நல்லது நான் பண்றேன், அப்புறம் வந்து குடிச்சு போடுங்கன்னு இதே இடத்துல சொல்லிட்டு தான் போனாங்க சாருகளை.
அதனால தான் நாங்க இப்ப இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோமே.
வந்து ஒருத்தர் வர எங்களை வந்து ஏன்னா கேட்கலைங்க ஒருத்தர்.
இது ம இப்ப அதுக்காக வேலை நடக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நாங்க இங்க நடக்கவே இல்லைங்க. எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அளவு இந்த இடத்துக்கு
எந்த வேலையுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த அது ஒண்ணு வந்து அரசு ஊழியரவங்க போகும்போது எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்கல்ல, அந்த ஒரு கோபம்.
வந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை.
இல்ல இல்ல இல்ல, ஆனா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க.
ஏங்க சார், நாங்க மனு கொண்டு போய் கொடுத்தா வாங்கினா என்ன வந்துருன்னு கேக்குறாங்க.
ஒரே ஒரு விஷயம்,
அது ஏன் மூஞ்சில தூக்கி வீசுற மாதிரி பதில் சொல்லணுங்க?
யார் சொன்னாங்க?
தாசில்தார் தானுங்க.
அன்னைக்கு அப்படித்தான் பண்ணாருங்க.
அம்மா, நான் தாசில்தார் வந்து
நாங்க மனு கொடுக்குறப்ப தூக்கி மூஞ்சில வீசின மாதிரி தான் வீசினாரு.
சூலூர் போனா அவங்க நீங்க கோமாட்டில் உங்களுக்கு வேலையே இல்லைங்க.
இல்ல இல்ல சூழ்நிலை சூழ்நிலை என்னன்னா சில தவறுகள் நடந்திருக்கலாம்.
எந்நேரம் இங்க கொண்டு வந்து இதை கொடுத்துட்டே இருக்கிறீங்க.
சில தவறுகள் வந்து சில
போய் உங்க ஊர்ல போய் கேட்டுட்டு வாங்க. எங்க ஊர்ல வந்து நாங்கள் யாரையும் கேட்கறது? அதிகாரக்காரர்ல தான் நான் கேட்க முடியும். சும்மா இருக்கிறதுல வந்து நாங்கள் யாரையும் கேட்கறது?
அம்மா அதுதான் நான்
நாங்கள் பத்து இருபது பேர் அன்னைக்கு போன அன்னைக்கு நீங்கள் போய் அங்கே போய் கேட்டு கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அவங்க கிட்ட போங்க, இவங்க கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க, அவங்க வந்து சொன்னாதான் இது நடக்கும் அப்படி நாங்கள் யாரையும் போய் கூட்டிட்டு வர்றதுங்க.
ஐயா, இவங்க வந்து இவங்களுக்கு படிக்கறிவு படிப்பறிவு இல்லாத பாமர மக்களுங்க ஐயா.
கண்டிப்பா
சரிங்களா ஐயா? அவங்களுக்கு வந்து வீடு வீடு வந்து அவங்க மாமனார் அவங்க வீடு எல்லாம் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வீடு இல்லாதனால காரணத்தினால வந்து இவங்களுக்கு இடமா ஒரு கொடுத்தா அதுக்கு ஒரு குடிசை போட்டு குடிசையோ வீடோ மச்சோ கட்டி அவங்க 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 வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணிக்குவாங்க. அதுக்காக வந்து ஒரு இடம் கேட்குறாங்க. அரச ஊழியராக நீங்கள் பார்த்து ஏதோ இப்போ வந்து காவலர் ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க, பார்த்து ஒரு உதவி பண்ணுங்க. அதாங்க எங்களுக்கு வேற எதுவும் சொல்ல தெரியலீங்க ஐயா.
எங்களுக்கு இந்த இடத்த விட்டு முடுக்கிற வேலை வேண்டாங்க, அவ்வளோதான்.
நாங்கள் வந்து படிக்காத பார்த்தீங்களா, இது சினிமாவில் இந்த அத்திப்பட்டி கிராமம்னு ஒரு படம் வந்துச்சுங்க.
உள்ள பேசுறோம் பாரு, ரெண்டு இடத்த படுத்து வந்துருச்சு.
அந்த மாதிரி எங்களுக்கு இந்த வந்து கிராம வில்லேஜுக்குள்ளே எங்களுக்கு எதுவும் ப படிக்க தெரியாதுங்க.
நல்லூர் பாலமே எங்க இருக்குதுன்னு கேக்குறாங்க. அந்த ஊருன்னா எங்க இருக்குதுன்னு கேக்குறாங்க. அவ இத்தனை எட்டு ஐநூறு வீடு இருக்குது. ஆனா அதுக்கு மேல இப்ப நூத்தம்பது வீடு இல்லாம இருக்கிறாங்க. என்ன என்ன எங்க ஊர்ல என்ன தெரியுதுங்க? ஒண்ணுமே தெரியாது. அன்னைக்கு இங்க வந்து நியூஸ்ல போட்டு எல்லாம் கேக்குறாங்க எல்லா ஊருக்காரங்க. நல்லூர் பாளையம்னா எங்கன்னு இருக்குதுன்னு இதுனா தெரியவே இல்லை அப்படிங்கிறாங்க.
நல்லூர் பழமே தெரியல.
என்ன ஊரு எவத்தாடி இருக்குதுன்னு கேக்குறாங்க.
இப்படி இருக்க மாட்டாங்க. நாங்க அந்நாடு வந்துட்டு வந்து
எல்லாருக்கும் கொடுத்துரு, ஆளுக்கு ஒரு கேன் பத்தாது. ரெண்டு கேஸ் சொன்னாங்க.
இருக்கிறத ஷேர் பண்ணி குடிங்க.
ரெண்டு ரெண்டு கொடுத்து ரெண்டு நாலு நாலு
போங்க போங்க
அவ்வளோதான். கூடத்து.
அரசு முயற்சி எடுக்காம இருந்துச்சுன்னா நீங்க சொல்றத நான் கண்டிப்பா சொல்லுவேன். இந்த இடத்துல நிக்கிறதுக்கு எனக்கே தகுதி இல்லை. நாங்க யாருமே இப்ப நிக்க முடியாது. கரெக்டா? உங்ககிட்ட கூனி குறுகி நின்னு நாங்க யார சொல்லியிருப்போம்? நாளைக்கு முதலமைச்சரே வர மாதிரி கூட இருந்திருக்கலாம். புரியுதா? ஏன்னா அந்த இடத்துல நாங்க நிக்கிறதுக்கே.